Sri Kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. 2024 to 2025 குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே 1 அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள் சிறப்பு பார்வைகள் 5, 7, 9. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான், ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான 4 கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்குள்ள போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் 10ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து 3, 7, 10 பார்க்கிறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான். ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால 2, 7, 11 எப்படி பார்த்தாலும் சரி, 2, 7, 11 அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதுவும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் 1.5 மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த 4 கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி 12 ராசிக்குண்டான இவ்வாண்டு guru peyarchi பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். 2024 to 2025 guru peyarchi பலன்கள். கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் கும்பத்திலே அமர்ந்துள்ளார். ராசியாதிபதி ராசியிலே அமர்வது மிக மிக சிறப்பான ஒரு ஆண்டு. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை ஜென்மச்சனி அப்படின்னு பயங்காட்டுவாங்க. இந்த பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ஜென்மச்சனிக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அது நான் சொல்கிறேன். பலனுக்கு போய்கிடுவோம், அதுக்கப்புறம் நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? கும்பராசிக்கு அதிபதியும் கும்பத்துக்கு 12 குடையவரும் அவர் ராசியிலே அமர்ந்திருப்பதால் இது ஒரு சிறப்பான அமைப்பு. எப்படின்னு கேட்குறீங்களா? எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு பாவம் செயல்படணும் அப்படின்னா பக்கத்து பாவம் இயங்குனாதான் நம்ம பாவம் செயல்படும். எப்படின்னா, இப்போ கும்பராசி, நீங்கள் கும்பராசிக்கு பக்கத்து பாவம் எது? 12வது பாவம் மகரம். அப்போ மகரத்துக்கு அதிபதியும் சனி பகவானாக வந்து அந்த சனி உங்கள் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்போ 12ஆம் இடம் இயங்குது பாருங்க. அப்போ அந்த கும்பராசிக்காரங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன மெத்தடு தாங்க. இதை கும்பராசிக்காரங்க பூரா செயல்படுத்திங்கன்னா வெற்றியின் உச்சத்துக்கே போகலாம். அதுக்கு உதாரணமாக 2 பேரை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. இன்று பிரபலமாக பேசக்கூடிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கும்பலக்னம். அவர் அரசியலில் பெரிய சாதனை சாதிக்கலை, சிஎம்ஆலும் ஆகலை. ஆனால் ஏன் அவ்வளோ புகழோடு போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பலக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை இயக்குனார். 12ஆம் இடம் விரைய பாவம் இல்லையா? அப்போ விரைய பாவம்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணார். அப்போ கும்பராசிக்கு 12 கூடிய சனி பகவான் இப்போ உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. உங்களால் முடிந்த தான தர்மங்கள் பண்ணுங்க. நல்ல ஒரு உயர்வு, புகழ், பேர் அனைத்தும் அடையக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு. இதை பயன்படுத்தி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய உள்ளது. சரியா? அதே மாதிரி கும்பராசிக்கு 12 கூடையவரே தன் ராசியில் அமர்வதால் வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டில் கிரீன் கார்டு எடுத்து தங்கணும்னு நினைக்கிற கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்கள் இப்பொழுது முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக வெளிநாட்டில் அந்த நாட்டுடைய குடியுரிமை கண்டிப்பாக கிடைக்கும். எந்த விதமான சிரமம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா கும்பத்துக்கு 12 கூடிய சனியே கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசியாதிபதியே 12 கூடியவராக வராரு. 12ஆம் இடங்கள் தான் வெளிநாடு குடியுரிமை பெறக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் இருக்குது. அப்போ நீங்கள் வெளிநாடு போகணும், இல்லை வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கணும், வெளிநாட்டில் இடம் வாங்கணும், எதுனாலும் சரி, இது இப்போ நடக்கக்கூடிய காலங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். 2இல் ராகு அமர்ந்துள்ளார், செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். 2 குடையவர் குரு கும்பத்துக்கு 4இல் அமர்ந்திருக்கிறார்.
இது ஒரு சிறப்பான அமைப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்துக்கு 2 கூடிய குரு 4 அமர்ந்தாலும் வியாழ வட்டத்தில் அமர்ந்துள்ளார். நான் அடிக்கடி கூறியிருக்கிறேன், குரு பகவான் ஒரு 4 வீட்டில் அமர்ந்தால் அது மோசமான வீடுன்னு விமர்சனிக்கப்பட்டாலும் சுபத்துவம் ஆயிரும். ஒன்று சிம்மம், இன்னொன்று தனுசு, இன்னொன்று மீனம், இன்னொன்று ரிஷபம். அப்போ அந்த வியாழ வட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி திகழ்வதால் கும்பராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதியே குரு பகவானா வந்து வியாழ வட்டத்தில் போய் இருப்பதால் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வியாழ வட்டத்தில் இருந்து உங்கள் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பூரா புனிதமடைவதால் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்க, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ 8ஆம் இடம் என்னது? அதிர்ஷ்டம். 8ஆம் இடம் வெளிநாடு, 8ஆம் இடம் வன்பு வழக்கு, அவமானம், கோர்ட்டு கேஸு, ஆப்ரேஷன் அனைத்தையும் குரு பார்க்குறாரு பாருங்க. அதை பூரா புனிதப்படுத்திடுவார். அந்த அளவுக்கு கொண்டு போகவே விட மாட்டார். அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது மிகப்பெரிய நன்மை. அதே மாதிரி கும்பராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, விருச்சிகத்தை. அப்போ அவங்க தொழில் சிறப்பாக இயங்கக்கூடிய காலம். தொழிலுக்கு என்னென்ன பண உதவி தேவையோ அத்தனையும் கொடுப்பாரு. கும்பராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய நிம்மதி பாவத்தை குரு பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதிக்கு என்னென்ன வேணுமோ, ஒருத்தர் நிம்மதியாக இருக்காருன்னா என்னங்க வேணும்? பணம் வேணும். அன்னன்னைக்கு அவருக்கு வருமானம் வந்தாலே நிம்மதியாக இருப்பார். அப்போ இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சரளமாக பணம் வரும். சரிங்களா? அப்போ 2ஆம் இடத்தை வியாழவட்டத்தில் இருப்பதால் நல்ல கல்வி, நல்ல தனம், நல்ல குடும்பம், நல்ல வாக்கு அனைத்தும் உண்டு. 2இல் ராகு, 2இல் செவ்வாய் இது இருப்பதால் கும்பராசிக்காரங்க அவங்களுடைய திருமணத்தை பிரம்மாண்டமாக செய்வாங்க. ராகுனா பிரம்மாண்டம், 2ஆம் இடம்னா குடும்பம். அவங்க குடும்பம் அமைச்சிக்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிகிற மாதிரி செய்வாங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. எல்லா காலமும் நடக்காது. இந்த 2ல ராகு இருக்கும்போது தான் அப்படி நடக்கும். 3ஆம் இடம் தைரியஸ்தானம், வெற்றிஸ்தானம், வீரியஸ்தானம். 3 கூடையவர் செவ்வாய், அவர் 2இல் அமர்ந்துள்ளார். ஆனால் 3 நோக்கி தான் வராரு. அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் சகோதர சகோதரர்கள் மிகவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கம்யூனிகேஷனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். 3ஆம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன் இருக்கிறார்கள். சூரியன் 3இல் அமர்வது அற்புதமான அமைப்பு. ஏன்னா கும்பராசிக்கு 7 குடையவர் சூரியன். இப்போ 7 குடையவர் போய் 3ல் இருக்கிறாரு. அப்போ 7 குடையவர் 3ல் உச்சமாக இருக்கிறாரு. அப்போ கும்பராசிக்கு இதுவரை திருமணம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலயமா திருமணம் தேடுங்கள். ஏன்னா மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன்லாம் ஆன்லைன். அப்போ இதோட திருமணம் நடக்கலாம் சார், வரனே அமையலாம் சார் அப்படின்னா அந்த ஏழாம் இடத்தை உச்சம் பெற்று 3ல் இருக்கதால் மூணாம் இடங்கிற கம்யூனிகேஷனை இயக்குங்க. ஆன்லைனில் புக் பண்ணுங்க. ஏதாவது சிறப்பான ஒரு ஆன்லைனில் போய் தேர்ந்தெடுத்து அதில் போய் இது பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல வரன் அமையும். நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார், சொந்த வீடு. நாலுக்குடையவர் சுக்கிரன் 3இல் அமர்ந்துள்ளார். நாலுக்குடையவர் 3ல் அமர்வது சிறப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பத்துக்கு 4 9 குடையவரும் அவர் தான் பாக்கியாதிபதி. அப்போ 3ல இருந்து தன் பாக்கியஸ்தானத்தை தானே பார்ப்பார். அது மிக மிக சிறப்பு. 4 குடையவர் 3ல் மறைகிறதாங்களோட 9ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது அற்புதமான அமைப்பு. இப்போ 4ஆம் இடத்தில் குரு வியாழ இடத்தில் இருப்பதால் கண்டிப்பாக சுகஸ்தானம், வண்டி வாகனம், சொந்த வீடு அனைத்து யோகமும் உண்டு. ஏன்னா அங்கே 4ஆம் இட குருன்னு பார்க்காதீங்க, அது வியாழவட்ட குரு, சுவத்துவம் நிறைந்தவர். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தைகள், உயர் படிப்பு, பூர்வீகம், குலதெய்வம். அப்போ 5 குடையவர் 3இல் இருக்கிறார். புதன் மறையலாம், மறைந்த புதன் நிறைந்த தனம், நிறைந்த கல்வி. அப்போ 5 குடையவர் 3ல் மறைந்தாலும் புதனாக இருப்பதால் குலதெய்வ வழிபாடு உண்டு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி உண்டு, பொழுதுபோக்கு உண்டு, சினிமா தொழிலாளர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடம் தாங்க சினிமா. கும்பத்துக்கு 5ஆம் இடமே மிதுனமாக வருது பாருங்க. அப்போ அவர் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார் பாருங்க. சுக்கிரன் புதன் காம்பினேஷன், மதன கோபால யோகம். அப்போ கும்பராசிக்காரங்க, கும்பலக்கணத்துக்காரங்க, சினிமா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு சிறப்பை எய்துவீர்கள். 6ஆம் இடம் சர்வீஸ், நோய், எதிர்ப்பு, கடன். ஆறுக்குடைய சந்திரன் 12ல ஆறே பார்க்குறாரு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு அமையும். இந்த குருப்பெயர்ச்சி மூலமாக கும்பராசிக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குடைய சனி 12ல அமர்ந்து ஆறே பார்க்குறாரு. அதே மாதிரி கடன் கண்ணா பின்னான்னு தருவாங்க, வாங்கி போட்டு சிக்கலில் மாட்டி ஊற விட்டு போயிடாதீங்க. உங்கள் விரலுக்கு தக்கன வாங்குங்கள். நோய், எதிர்ப்பு, கடன். அப்போ ஆறுக்குடையவர் ஆறே பார்க்கறதுனால நோய், எதிர்ப்பு, கடன் உருவாகிறது ஆகக்கூடிய சூழல் இருப்பதால் நீங்கள் நோய் உருவாகாமல் இருக்கணும்னா கடனை உருவாக்கிருங்க. ஒரு வண்டி வாங்க, டூ வீலர் வாங்க, இல்லைன்னா ஃபோனு வாங்க. அந்த கெட்டி முடிகிற வரை கடனில் இருங்க, ரொக்கம் கொடுத்து வாங்காதீங்க. நோய் வராமல் தவிர்க்கலாம். 7ஆம் இடம் கலத்திரம். 7 குடையவர் 3ல் உச்சம் பெற்றிருக்கிறார். கண்டிப்பாக நல்ல கலத்திரம் கிடைக்கும். மனைவி மூலமாக நல்ல ஒரு நிறைவு வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி 7 குடையவர் உச்சமாக இருக்கிறதுனால கூட்டாளிகளால் கும்பராசிக்காரங்க யார் யார் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் செய்கிறீங்களோ இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான அமைப்புங்க. உங்கள் கூட்டாளி கிரகம் உச்சம் பெற்று இருக்கு 3ல். அந்த கூட்டாளி கிரகத்தோட நீங்கள் கம்யூனிகேஷனை யூஸ் பண்ணி உங்கள் தொழிலை விரிவுபடுத்தினீங்கன்னா இன்னும் அருமையான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும்.
8ஆம் இடத்துல கேது. பொதுவாகவே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 8ஆம் இடத்துல வந்து கேது இருந்துன்னா தடை பண்ணும் அப்படிம்பாங்க. 8ஆம் இடங்கிறது வெளிநாடு, 8ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், தடைப்படாது. ஏன்னா அந்த இடத்துக்கு குரு பார்வை இருக்கே. ரிஷபத்துலேருந்து 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை கேது குரு பார்க்குறாரு. குரு பார்க்குற கேது தடைகளை உண்டு பண்ணாது. அதனால கண்டிப்பாக சிறப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டம் அமையும். ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். சுக்கிரன் பாருங்க, 9 கூடையவர் 3ல் அமர்ந்து 9 பார்க்குறாரு. அனைத்து பாக்கியங்களும் நிரம்ப கிடைக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கூட சுக்கிரனோட அந்த பாக்கிய கிரகமான சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அப்போ தந்தையால் வரக்கூடிய பாக்கியம், கவர்மெண்டால், அரசாங்கத்தால், தந்தையால் அனைத்து பாக்கியங்களையும் கண்டிப்பாக அமையக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றது. கும்பராசிக்காரர்கள் இந்த பாக்கியத்தை பெற பிரயத்தனம் எடுக்க தேவையில்லை. 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். கும்பராசிக்கு 10 கூடையவர் செவ்வாய். அவர் 10க்கு திரிகோணத்துலங்க, ராசிக்கு 2ல தான். ஆனால் 10ஆம் இடத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறாரு. அது ராகுவோட இருக்கிறார். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு தன் வீட்டுக்கு அவர் திரிகோணம் பெறுவதால், ராகுவுடன் இருப்பதால் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் தொழில், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ். ஏன்னா 10ஆம் இடத்தை செவ்வாய் ராகுவோட சேர்ந்திருக்காரு. ராகுன்னா என்ன சொல்றீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி, இந்த திருப்பூர்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் எக்ஸ்போர்ட் சார், ஏற்றுமதி போகுது அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்க கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றுமதி பிஸ்னஸில் தொலைஞ்சிங்கன்னா நம்பர் 1 சாதனையாளராக ஆக ஒரு சிறப்பு வாய்ப்பு. அதே மாதிரி தான் வீட்டுக்கு 5ல் இருப்பதால் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக சார் நான் ஜோதிடம் கற்றுக்கணும் சார், ஜோதிடத்தை தொழிலாக பண்ணணும் சார், எனக்கு ஆசை இருக்குது சார், அமைப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கோச்சாரத்தில் 100% அமைப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது. நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னா இந்த ஆண்டை பயன்படுத்தி நீங்கள் தொழிலாக சொன்னாலும் செய்யலாம், இல்லை அபிஷியலாக உங்களுக்கு மட்டும் வச்சுக்கணுனாலும் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். எப்படியோ உங்களுக்கு கற்றுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக உள்ளது. அதே மாதிரி பாருங்க, கும்பராசிக்கு 3, 10 கூடைய செவ்வாயுடன் ராகு தொடர்பு இருக்காரு. அதாவது 3ஆம் இடம் தான் கம்யூனிகேஷன். ஆனால் கம்யூனிகேஷன் கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, மீடியா கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராகு. அப்போ 3ஆம் இடமும் ராகுவும் சேர்வதால் இந்த கும்பராசிக்காரங்க யாராவது மீடியாவே தொழிலாக இருந்தாங்கன்னா ஒரு உன்னத நிலையை அடையிறதுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு. டைரக்டர், கேமராமேன், மீடியா, யூடியூபர், YouTube follower யாராக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க கும்பலக்கணத்துக்காரங்க ஒரு உன்னதமான வெற்றி வாய்ப்பை அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். 11ஆம் இடம் லாபஸ்தானம், சந்தோஷம், வெற்றி வாய்ப்பு, மூத்த சகோதரம், நண்பர்கள். 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ 11 கூடிய குரு தன் ராசிக்கு 4 அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ லாபாதிபதியே 12ஆம் இடத்தை பார்த்தா நமக்கு வெற்றியால் நிம்மதி, சந்தோஷத்தால் நிம்மதி, லாபத்தால் நிம்மதி. ஏன்னா லாபாதிபதி தானே 12 பார்க்குறாரு, 12ஆம் இடம் தானே நிம்மதி பாவம். அப்போ எப்பப்பெல்லாம் லாபம் கிடைக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. எப்பப்பெல்லாம் சந்தோஷம் கிடைக்கும் அப்பமெல்லாம் நிம்மதி கிடைக்கும். அப்போது மூத்த சகோதரங்கிறது 11ஆம் இடம். மூத்த சகோதரரால் உங்களுக்கு நிம்மதி வழிவகுக்கப்படும். அப்போ இத்தனையிலும் 11ஆம் இடம் சிறக்கும். 12இல் சந்திரன், 6 கூடிய சந்திர பகவான் 12ல் இருக்காரு. பொதுவாகவே வந்து 6, 8, 12 சந்திரன் இருக்கக்கூடாதுங்க. சந்திரன் இருந்தால் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுப்பாங்க, தான் சொந்தமாக எடுக்கக்கூடிய டிசிஷனில் கோட்டை விட்டுருவாங்கம்மாங்க. ஆனால் கும்பராசிக்கு அப்படி நிகழாது. ஏன் அப்படின்னா அந்த 12ல் இருக்கிற சந்திரனை குரு பகவான் பார்க்கிறார். அது குருச்சந்திர யோகமாக மாறிடுது. அப்போ அந்த நிம்மதி பாவத்துக்கு அவருடைய பார்வை இருப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியினால் 12 பாகமும் சிறப்பாக அமையும். அப்புறம் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், கும்பராசிக்கு இப்போ ஜென்மச்சனி வந்து 7.5 சனியிலேயே முக்கியமான காலகட்டம் அப்படின்னு. அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை பதிவு பண்ணிடுறேன். கும்பராசிக்காரங்க ஜென்மசனியில் இருந்தீங்க, இப்போ ஜென்மசனியில் தான் இருப்பீங்க, இப்போ ஜென்மசனின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் இதை செஞ்சீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க முழுமையாக எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் வெற்றிவாக சூடலாம். பெரிய விஷயங்கள்லாம் இல்லைங்க. பெண்கள் உங்கள் வீட்டில் 2 கைப்பிடி பச்சரிசியை நல்ல பொங்கல் மாதிரி அவிங்க. அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம், அதை அந்த அவிச்ச பொங்கலில் ஒரு வாழைப்பழத்தை பிச்சு போடுங்க. நயம் 6 kg நெய் 2 ஸ்பூன் அதில் போடுங்க. கருப்பு எள்ளு வறுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க, அதில் 2 ஸ்பூன் போடுங்க. நல்லா பிசைங்க, 9ஆ பிடிங்க, பத்தி காட்டுங்க. அதுக்கப்புறம் 9ஐயும் உடச்சி விட்டு திருப்பியும் 9ஆ பிடிச்சி பத்தி காட்டுங்க. அதே மாதிரி 3வது முறை செய்து எல்லாத்தையும் உடச்சி விட்ருங்க. அதை கரெக்டாக எவ்வளவு சாதம் இருக்கோ பகுதியை சனிக்கிழமை காலையில் 6 to 7 சனி உரையில் சனி காக்காவுக்கு வச்சிருங்க. வச்சுட்டு மீதி இருக்கிற சாதத்தை பரிகாரம் செய்யக்கூடிய நபர் கூச்சப்படாமல் சாப்பிட்ருங்க. இதான் ஜென்ம சனிக்கு உண்டான சிறந்த பரிகாரம். நீங்கள் கோயில் குளம் அங்கே இங்கன்னு தேடி 10,000 20,000 காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் இருந்தே செஞ்சுக்கலாம். இதை ஒரே ஒரு திருப்பு நடைமுறைப்படுத்தி பாருங்கள். சென்ம சனி உங்களுக்கு எப்படி நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வெற்றியாளர்களையும் உருவாக்குதுன்னு தெரியும். அப்புறம் கும்பராசிக்காரங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. ஆமாங்க, கஷ்டப்பட்டால் இவங்கள மாதிரி கஷ்டப்படவும் முடியாதுங்க. பிஸியாக இருந்தால் இவங்கள மாதிரி பிஸியாகவும் இருக்க முடியாதுங்க. எல்லாமே ஒன்றா வரும். 12 கூடையவரே ராசியாதியாக வர்றார் இல்லையா, அதனால் அப்போது இதை அமைச்சுக்குங்க. அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் கும்பத்துக்கு 9ஆம் இடத்த அதிபதி சுக்ர பகவான். அப்போ 9ஆம் இடத்த அதிபதி சுக்ர பகவான் அசுபதியில் நிற்கிறார். அசுபதி அப்படின்னா கேது பகவான். அப்போ கேது பகவான்னா பிள்ளையார். இப்போ கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு எடுப்பது உத்தமம். அதுலேயும் குறிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க கபாலீஸ்வரர் கோயில் போங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா கபாலீஸ்வரர் மேற்கு முகமாக இருப்பார். மேற்குன்னா சனி. அப்போ கும்பராசிக்கு உரிய ஸ்தலம் கபாலீஸ்வரர், கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர். அங்கே இருக்கிற பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணிட்டு கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரரை வணங்குனீங்கன்னா இவ்வாண்டு பூரா வெற்றி ஆண்டாக அமைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.